நாம் தமிழர் கட்சியிலிருந்து நேற்றைய தினம் kaliammal விலகியதைத் தொடர்ந்து இன்று மற்றொரு முக்கிய நிர்வாகியும் அக்கட்சியிலிருந்து விலகியிருக்கிறார். பெரியார் குறித்து தொடர்ந்து சீமான் விமர்சனம் செய்து வருவது ஏற்புடையதல்ல என்றும் அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். யார் அந்த முக்கிய நிர்வாகி என்பதை பார்க்கலாம். சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என அக்கட்சியிலிருந்து விலகி வெவ்வேறு கட்சிகளில் தன்னை இணைத்துக் கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஜெகதீச பாண்டியன், அக்கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliammal என பல முக்கிய நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து தொடர்ந்து வெளியேறி வருகின்றார்கள். இது குறித்து சீமானிடம் கேட்டபோது இது எங்கள் கட்சிக்கு கலையுதிர் காலம் என்றும் பதிலளித்தார். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் Paavendhan கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியில் இணைந்தேன். இணைந்த நாள் முதல் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என அனைத்து களப்பணிகளையும் வழிநடத்தியதோடு 2019ஆம் ஆண்டு அரக்கோணம் பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டு 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் கடுமையாக உழைத்து மக்கள் போராட்டங்களில் மக்களில் ஒருவனாக உண்மையும் நேர்மையுமாக நின்று கட்சிக்கு வலு சேர்த்து வாக்கு சேகரித்தேன். அதில் பெரியார் உணர்வாளர்களுடைய வாக்குகளும் அடங்கும். அது மட்டுமின்றி 2021இல் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக மாற்று அரசியலை முன்வைத்து கொள்கை வென்றிட தேர்தல் களத்தில் பணியாற்றினேன். இதனால் 2 தேர்தல்களில் போட்டியிட்டு பெரும் பொருளாதாரத்தை லட்சக்கணக்கில் இழந்தபோதும் உங்களுடன் உறுதியாக பயணித்து வந்தேன். ஆனால் இன்று நீங்கள் கொள்கை முரணாக முன்னுக்கு பின் பேசுவது ஏற்புடையதல்ல. பெரியாரை விமர்சித்து தமிழ் தேசியத்திற்கு எதிராக பெரியாரை முன்னிறுத்துவது தமிழர் நிலத்தின் மக்களுக்கே பேராபத்தாக முடியும். கட்சியை வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் தங்களின் இத்தகையான செயல்பாடுகளை விரும்பாத காரணத்தால் நாம் தமிழர் கட்சியில் நான் வகித்து வந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் விலகிக் கொள்ளுவதாக தெரிவிக்கிறேன் என்று அந்த அறிக்கையில் அவர் வெளியிட்டிருக்கிறார்.